குடிபோதையில் தகராறு செய்த கணவரை மனைவி கொலை செய்திருக்கும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டின் Salem மாவட்டத்தை சேர்ந்தவர் முருகேசன், வயது நாற்பத்தி நான்கு. இவர் மனைவி தனலட்சுமி, முப்பத்தி நான்கு. இவர்களுக்கு புவனேஸ்வரி என்ற மகளும் கணபதி, வசந்தகுமார் என்ற இரு மகன்களும் உள்ளனர். முருகேசன் தினமும் குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவதாக கூறப்படுகிறது. அப்போது மனைவியை அடித்து உதைத்து தகராறு செய்வாராம். இந்நிலையில் சம்பவம் நடைபெற்ற அன்று வழக்கம் போல் குடித்துவிட்டு முருகேசன் வீட்டுக்கு வந்தார். அப்போது தனலட்சுமியுடன் அவர் தகராறு செய்துள்ளார். பிறகு மனைவி மற்றும் மகன்களை அடித்துள்ளார். இதையடுத்து கணவரை கொலை செய்ய முடிவெடுத்த தனலட்சுமி நள்ளிரவில் தூங்கிக் கொண்டிருந்த கணவரின் கை கால்களை கட்டியுள்ளார். பின்னர் துப்பட்டாவால் முருகேசன் கழுத்தை இறுக்கி அவரை துடிதுடிக்க கொலை செய்துள்ளார். அதன் பின்னர் பொழுது விடிந்ததும் காவல் நிலையம் சென்று நடந்த சம்பவங்களை வாக்குமூலமாக அளித்துள்ளார். போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.